வணக்கம். இணையதளங்களில் தற்பொழுது நிவேதா பெத்துராஜ் அவர்களது வீடியோ வைரலாக பரவி வருகிறது. காவல்துறையை மதிக்காமல் நிவேதா பெத்துராஜ் அவர்கள் செய்த செயலால் தற்பொழுது இணையதளங்களில் வைரலான வீடியோ தற்பொழுது வெளியாகியிருப்பது. குறிப்பாக உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் எனது நண்பர்தான், என்னை எப்படி நீங்கள் காரை வழிமறைக்கலாம் என்பதற்கேற்ப கடுமையான கோபத்துடன் சில ஆபாச வார்த்தை பயன்படுத்திய நிவேதா பெத்துராஜ் அவர்களின் வீடியோ இணையதளங்களில் வைரலாக பரவி வருகிறது. சமீபத்தில் தான் சவுக்கு சங்கர் அவர்கள் உதயநிதி ஸ்டாலின் அவர்களுக்கு நெருக்கமாக இருக்கக்கூடியவர் நிவேதா பெத்துராஜ் அவர்கள் என்றும், துபாயில் சுமார் 100 கோடி மதிப்பிலான பங்களாவை வாங்கி கொடுத்துள்ளார் என்றும் இணையதளத்தில் வீடியோ ஒன்றை பதிவு செய்திருந்தார் சவுக்கு சங்கர் அவர்கள். இந்த வீடியோ இணையதளங்களில் வைரலாக பரவியதற்கு அடுத்ததற்கு பிறகு நிவேதா பெத்துராஜ் அவர்கள் வீடியோ ஒன்றையும் வெளியிட்டிருந்தார். என்னை பற்றியான வதந்திகளை பரப்ப வேண்டாம், ஆதாரம் இருந்தால் மட்டும் பதிவிடுங்கள் என்று கூறி அந்த வதந்திக்கு முற்றுப்புள்ளி வைத்து விட்டார். ஆனால் தற்பொழுது மீண்டும் அதை உண்மைப்படுத்தும் விதமாக நிவேதா பெத்துராஜ் அவர்களது காரை வழிமறைத்த காவல்துறையிடம் தான் உதயநிதி ஸ்டாலின் அவர்களது நண்பர் என்றும் என்னை எப்படி நீங்கள் வழிமறைக்கலாம் என்றும் கேட்ட நிவேதா பெத்துராஜ் அவர்களது வீடியோவால் உதயநிதி ஸ்டாலின் அவர்களுக்கு மிகப்பெரிய ஒரு சிக்கல் ஏற்பட்டுள்ளது. அமைச்சராக இருக்கக்கூடிய உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் சமீபத்தில் இர்ஃபான் வீடியோ அவர்கள் தனது குழந்தை என்ன குழந்தை என்பதை தெரிவிக்கும் விதமாக ஒரு பார்ட்டி ஒன்றை செய்திருந்தார். இது தமிழகத்தில் குறிப்பாக இந்தியாவில் வரைமுறை மீறி செயல்பட்ட செயலாக கருதப்பட்டதன் காரணமாக அவர் மீது வழக்கு பதிவும் செய்யப்பட்டது. கடைசியில் உதயநிதி ஸ்டாலின் எனது நண்பர் என்று கூறி இர்ஃபான் அவர்கள் மன்னிப்பு கேட்டு அதிலிருந்து விடுபட்டார். தற்பொழுது நிவேதா பெத்துராஜ் அவர்களும் இவ்வாறு செய்து வருவதால் உயர்தர பதவியில் இருக்கக்கூடியவர்களும் பிரபலங்களும் உதயநிதி ஸ்டாலின் அவர்களது பெயரை சொல்லி இவ்வாறு பிரச்சனையிலிருந்து தப்பித்து வந்தால் சாதாரண மக்கள் அவர்களுக்கு சிறிய பிரச்சனைகள் இருந்தாலும் அதிக அளவு ஃபைன்களை போட்டு மக்கள் மத்தியில் குழப்பத்தை ஏற்படுத்துகிறது இந்த அரசு என்ற சர்ச்சையான வீடியோக்களும் இணையதளங்களில் வைரலாக வருவதை நம்மால் பார்க்க முடிகிறது. உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் பெண்களுக்கு அதிக முக்கியத்துவம் கொடுக்கிறாரோ இல்லையோ, அவரோடு நடித்த பிரபல நடிகைகளுக்கு முக்கியத்துவம் கொடுத்து வருகிறார் என்ற வீடியோவும் தற்பொழுது சமீப காலமாக வைரலாக பரவி வருகிறது. அதற்கு மிக முக்கியமான ஆதாரமாக நிவேதா பெத்துராஜ் அவர்களது கார் வீடியோவும் தற்பொழுது வைரலாக பரவி வருகிறது. இவ்வாறு செய்யக்கூடிய நடிகைகளுக்கு என்ன தண்டனை கொடுக்கலாம்? இதற்கு பதிலளிக்குமாறு உதயநிதி ஸ்டாலின் அவர்களுக்கு கடிதம் ஒன்றும் அனுப்பப்பட்டிருக்கிறது சமூக ஆர்வலர்கள் மூலமாக. இதை பற்றி உங்களது கருத்துக்களை மறக்காம கமெண்ட் வாயிலாக கூறுங்கள். நன்றி, வணக்கம்.